காத்தான்குடி தள வைத்தியசாலையில் ஏற்பட்டிருக்கின்ற குருதி தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்கின்ற நோக்கத்திலே காத்தான்குடி எஸ்டோ அமைப்பினால் மாபெரும் இரத்த தான முகாம் ஒன்றினை நாளைய தினம், அதாவது நான்காம் திகதி வியாழக்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த திகதியிலே காலை எட்டு மணி தொடக்கம் பகல் இரண்டு மணி வரைக்கும் காத்தான்குடி பிரதான வீதியில் இருக்கின்ற ஹிஸ்புல்லா கலாச்சார மண்டபத்திலே மாபெரும் இரத்த தான முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த இரத்த தான முகாமை பொறுத்தவரையில் தற்போதைய சூழ்நிலையிலே அனர்த்தம் நாடளாவிய ரீதியில் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதனால் இரத்த முகாம்கள் நடத்துவதிலே பல இடைவெளிகள் காணப்பட்டதன் காரணமாக இரத்த தேவைகள் அதிகரித்து காணப்படுகிறது. எங்களுடைய தள வைத்தியசாலை பொறுத்தவரையில மகப்பேற்று சிகிச்சை, அது மாத்திரமல்லாமல் குருதி மாற்று சிகிச்சை போன்ற பல்வேறு சிகிச்சைகளுக்காக தினசரி அதிகமான இரத்தம் தேவைப்பாடு இருக்கிறது. எனவே தங்களிடத்தில் இருப்பில் குறைந்த அளவிலான இரத்தமே இருக்கிறது. எனவே அதிகமான இரத்தம் தேவைப்படுவதால் அவசரமாக குருதி தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே இதனை கவனத்திற்கொண்டு காத்தான்குடியில் இயங்குகின்ற சமூக சேவை அமைப்பான எஸ்டோ அமைப்பினால் இந்த மாபெரும் இரத்த தான முகாம் நாளைய தினம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது நான்காம் தேதி பன்னிரெண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை காலை எட்டு மணி தொடக்கம் மதியம் இரண்டு மணி வரைக்கும் இந்த இரத்த தான முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பெண்களுக்கான பிரத்யேக ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே தயவு செய்து இந்த இரத்த தானம் செய்யக்கூடிய சகோதரர்கள், இரத்த கொடையாளர்கள் இந்த மனிதாபிமானமிக்க செயற்பாட்டிலே நீங்களும் பங்களிப்பு செய்து இந்த இரத்த தானத்தினை நீங்கள் வழங்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்பாய் அழைக்கின்றோம். இன மத மொழி கடந்து எங்களுடைய இன்னொரு உயிரை பாதுகாப்பதற்காக எங்களுக்கு இறைவன் தந்த மிக பெரும் அருள் இந்த இரத்த தானம். இந்த இரத்த தானம் மூலமாக எங்களுடைய மனிதநேயமிக்க இந்த செயற்பாட்டில் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம்.